ஜெபிக்கலாம். எங்களை கிருபையாய் நேசிக்கிற நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, கர்த்தர் நல்லவரும் வல்லவரும் கிருபையுள்ளவருமா இருக்கிறீரே, அதனால நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். உம்முடைய புதிய கிருபை நாள் ஆண்டவரே, இன்றைய ஒரு நாளை எங்களுக்கு கூட்டி கொடுத்து கர்த்தர் உம்முடைய சமூகத்தில் அமர உம்மை ஆராதிக்க நீர் எங்களுக்கு செய்த பெரிதான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இன்றைய நம்முடைய தியானத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற வேத பகுதி 2 சாமுவேல் 18வது அதிகாரம் 19லிருந்து 33 வரையிலே. 2 சாமுவேல் 18வது அதிகாரம் 19லிருந்து 33 வரையிலே. சாதோக்கின் குமாரனாகிய அகிமாஸ் கர்த்தர் ராஜாவை அவர் சத்துருக்களின் கைக்கு நீங்கலாக்கி நியாயம் செய்தார் என்னும் செய்தியை அவருக்கு கொண்டு போக நான் ஓடட்டுமே என்றான். யோவாப் அவனை நோக்கி, இன்றைய தினம் நீ செய்தியை கொண்டு போகக்கூடாது, இன்னொரு நாளில் நீ செய்தியை கொண்டு போகலாம். ராஜாவின் குமாரன் செத்தபடியினால் இன்றைக்கு நீ செய்தியை கொண்டு போக வேண்டாம் என்று சொல்லி யோவாப் கூஷியை நோக்கி, நீ போய் கண்டதை ராஜாவுக்கு அறிவி என்றான். கூஷி யோவாபை வணங்கி ஓடினான். சாதோக்கின் குமாரனாகிய அகிமாஸ் இன்னும் யோவாபை நோக்கி, எப்படியானாலும் கூஷியின் பிறகாலே நானும் ஓடட்டுமே என்று திரும்ப கேட்டதற்கு யோவாப், என் மகனே, சொல்லும்படி உனக்கு நல்ல செய்தி இல்லாதிருக்கையில் நீ ஓட வேண்டியது என்ன என்றான். அதற்கு அவன், எப்படியானாலும் நான் ஓடுவேன் என்றான். அப்பொழுது யோவாப், ஓடு என்றான். அப்படியே அகிமாஸ் சமனான பூமி வழியாய் ஓடி கூஷிக்கு முந்திக் கொண்டான். தாவீது 2 ஒலிமுக கெவுனி வாசலுக்கு நடுவாக உட்கார்ந்திருந்தான். ஜாமங்காக்கிறவன் அலங்கத்தில் இருக்கிற கெவுனியின் மேல் நடந்து தன் கண்களை ஏறெடுத்து, இதோ ஒரு மனுஷன் தனியே ஓடி வருகிறதைக் கண்டு கூப்பிட்டு ராஜாவுக்கு அறிவித்தான். அப்பொழுது ராஜா, அவன் ஒருவனாய் வந்தால் அவன் வாயிலே நல்ல செய்தி இருக்கும் என்றான். அவன் கிட்ட வருகிற போது ஜாமங்காக்கிறவன் வேறொருவன் ஓடி வருகிறதைக் கண்டு, அதோ பின்னால் ஒருவன் பின்னொருவன் தனியே ஓடி வருகிறான் என்று வாசல் காக்கிறவனோடே கூப்பிட்டு சொன்னான். அப்பொழுது ராஜா, அவனும் நல்ல செய்தி கொண்டு வருகிறவன் என்றான். மேலும் ஜாமம் காக்கிறவன், முந்தினவனுடைய ஓட்டம் சாதோக்கின் குமாரன் அகிமாசுடையது ஓட்டம் போல் இருக்கிறது என்று எனக்கு தோன்றுகிறது என்றான். அப்பொழுது ராஜா, அவன் நல்ல மனுஷன், அவன் நல்ல செய்தியை சொல்ல வருகிறான் என்றான். அகிமாஸ் வந்து ராஜாவை நோக்கி சமாதானம் என்று சொல்லி முகம் குப்புற விழுந்து ராஜாவை வணங்கி, ராஜாவாகிய என் ஆண்டவனுக்கு விரோதமாய் தங்கள் கைகளை எடுத்த மனுஷரை ஒப்பு கொடுத்திருக்கிற உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்றான். அப்பொழுது ராஜா, பிள்ளையாண்டானாகிய அப்சலோம் சுகமாயிருக்கிறானா என்று கேட்டதற்கு அகிமாஸ், யோவாப் ராஜாவின் வேலைக்காரனையும் உம்முடைய அடியானையும் அனுப்புகிற போது ஒரு பெரிய சந்தடி இருந்தது, ஆனாலும் அது என்னதென்று தெரியாது என்றான். அப்பொழுது ராஜா, நீ அங்கே போய் நில் என்றான். அவன் ஒரு பக்கத்தில் போய் நின்றான். இதோ கூஷி வந்து, ராஜாவாகிய என் ஆண்டவனே, நற்செய்தி, இன்று கர்த்தர் உமக்கு விரோதமாய் எழும்பின எல்லாரின் கைக்கும் உம்மை நீங்களாக்கி நியாயம் செய்தார் என்றான். அப்போது ராஜா கூஷியை பார்த்து, பிள்ளையாண்டானாகிய அப்சலோம் சுகமாய் இருக்கிறானா என்று கேட்டதற்கு கூஷி என்பவன், அந்த பிள்ளையாண்டானுக்கு நடந்தது போல ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய சத்துருக்களுக்கும் பொல்லாப்பு செய்ய உமக்கு விரோதமாய் எழும்புகிற யாவருக்கும் நடக்க கடவது என்றான். அப்பொழுது ராஜா மிகவும் கலங்கி கெவினி வாசலின் மேல் வீட்டிற்குள் ஏறி போய் அழுதான். அவன் ஏறி போகையில், என் மகனாகிய அப்சலோமே, என் மகனே, என் மகனாகிய அப்சலோமே, நான் உமக்கு பதிலாக செத்தேனானால் நலமாயிருக்கும். அப்சலோமே, என் மகனே, என் மகனே என்று சொல்லி அழுதான் என்று இங்கே வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். இங்கே தாவீதினுடைய குமாரனாகிய அப்சலோம் தாவீதுக்கு விரோதமாய் எழும்பின போது தாவீது தன்னுடைய சேனைகளை அனுப்புகிறார். அப்பொழுது அப்சலோமோட யுத்தம் நடக்கிறது. அப்சலோம் ஒரு கர்வாலி மரத்திலே மாட்டிக்கொள்கிறது அவருடைய தலைமுடி. அப்பொழுது அவர் வெட்டப்படுகிறார், கொல்லப்படுகிறார். இந்த செய்தியை ராஜாவுக்கு ஒரு நல்ல செய்தியாக இருக்கும் என்று சொல்லி இருவர் கொண்டு வந்து ராஜாவிடம் சொல்லுகிறார்கள். அது ஒரு பக்கத்திலே சத்ரு மரித்தான் என்பது செய்தி நல்லதாக இருந்தாலும் தன் மகன் என்பதால் தாவீதுக்கு மிகுந்த துக்கம் உண்டாகிறது. ஆகையினாலே தாவீது இங்கே அழுகிறார். அப்போ இந்த இருவர் ஓடி வந்து அந்த செய்தியை சொல்லுகிறதற்கு அவர்கள் தீவிரமாய் இருந்தார்கள். அதை நம்ம பார்க்க முடிகிறது.
அப்போ ஒரு செய்தியை கொண்டு வருகிறவர்கள் தீவிரமாக செயல்பட வேண்டும். நல்ல செய்தியை கொண்டு வருகிறவர்கள். நம்முடைய வாழ்க்கையில கூட நாம இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிக்கிறவர்களாக இருக்கிறோம். நாமும் கூட தீவிரமாக சோம்பல் இல்லாமல் உற்சாகமாக உடனடியாக தேவனுடைய செய்தியை மற்றவர்களுக்கு நற்செய்தியாக அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு தேவனுடைய செய்தியை துரிதமாக சுறுசுறுப்பாக செய்த ஒரு தேவனுடைய மனிதனை பற்றி நாம் இன்று படிக்கவிருக்கிறோம். அவருடைய பெயர் நர்சியாவின் புனித பெனடிக்ட், துறவி மடங்களின் புனித பெனடிக்ட் என்றும் இவர் அழைக்கப்படுகிறார். இவருடைய பிறப்பு 480, இவருடைய இறப்பு 547. அவர் ரோம் நாட்டிலே ஒரு நல்ல ஒரு பணக்கார குடும்பத்திலே, புகழ்பெற்ற ஒரு குடும்பத்திலே பிறந்தார். இவர் தன்னுடைய கல்லூரி படிப்பு வரையிலே ரோமிலே படித்திருக்கிறார். அப்போ ரோமிலே இவர் படிக்கிற பொழுது இவருடைய பழக்கம், கூட பழகுகிற இல்லை படிக்கிற நண்பர்களுடனே இவர் என்ன செய்ய மாட்டாரோ, சகஜமாக யாருடனும் பேசாமல் தனியாகவே இருப்பது இவருடைய பழக்கம் என்று குறிப்பிடப்படுகிறது. அதிகமாக மற்ற நண்பர்களுடனே பேசுவதோ பழகுவதோ மகிழ்ச்சியோட அவர்களுடைய உலக காரியங்களில் ஈடுபடுவதோ இவருக்கு இல்லாமல் எப்பொழுதும் தனித்தே இருப்பார் என்று இவரை பற்றி சொல்லப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த உலக பிரகாரமான காரியங்களிலே பாவ வாழ்க்கையிலே இவருடன் படிக்கிற நண்பர்கள், படிக்கிற மாணவர்கள் இருந்தபடினாலே இந்த உலக பாவ காரியங்களை இவர் வெறுத்து தனிமையாக சிறு வயதிலிருந்தே இவர் வாழ்கிறதிலே விருப்பப்பட்டிருக்கிறார் என்பது நமக்கு தெரிய வருகிறது. அப்போ இவர் இருந்த காலத்துல இவருடைய சிறு வயதிலே அங்கே இருந்த ஒரு மூன்று விதமான காரியங்கள் என்னன்னு சொன்னால், இவர் வாழ்ந்த காலத்துல இந்த சபைகளிலே உலக சுகபோகமான வாழ்க்கையை அதிகமாக ஜனங்கள் வாழ்ந்திருந்ததாக பார்க்கிறோம். அது இவருக்கு பிடிக்கவில்லை. மற்றபடி இவர் மற்ற தேசங்கள், இவருடைய அந்த ரோம தேசத்திலே அப்போது அடிக்கடி யுத்தங்கள் நடந்ததனாலும் அந்த ரோம் மக்கள் ரொம்ப நெருக்கப்பட்டதினாலும் இவர் உலகத்தை வெறுத்ததாக காணப்படுகிறது அவரை பற்றிய குறிப்பிலே.
அடுத்தது இவருடைய வயதில் இருக்கிற சக மாணவர்கள், நண்பர்கள், அவருடைய ஊரை சேர்ந்தவர்கள், கிராமத்தை சேர்ந்தவர்கள் அதிகமான கெட்ட பழக்கங்களிலே இவர்கள் வாழ்ந்ததுனால இவருக்கு அதையெல்லாம் பிடிக்காமல் இவர் என்ன பண்ணாருன்னு சொன்னா, இவைகளெல்லாம் தன்னுடைய மனதிலே வைத்துக்கொண்டு தனிமையாக வாழ, தனிமையாகவே இருக்க இவர் பழகினார். இவர் பள்ளிக்கு சென்றாலும் கல்லூரிக்கு சென்றாலும் அங்கே தனியாக தான் இருப்பார். மற்றவர்களோடு பேசுகிற, மற்றவர்களோடு பழகிற பழக்கம் இவருக்கு கிடையாது. அதே போல இவர் வீட்டுக்கு வந்தாலும் வீட்டிலேயும் அவர் இருக்கிற இடங்களிலே சுற்றி இருக்கிற நண்பர்கள் மத்தியிலேயும் அவர் சகமாக பழகுவதையோ அவர்களோட நேரம் செலவழிப்பதோ இவர் விரும்பவில்லை. அப்போ இன்றைய காலத்துல கூட, நம்முடைய வாழ்க்கையில கூட, இன்றைய நம்முடைய பிள்ளைகளா இருந்தாலும் விசுவாசிகளா இருந்தாலும் நாம இருந்தாலும் கூட இது போன்ற பழக்கம் இருப்பது ரொம்ப நல்லது. காரணம் என்னன்னு சொன்னா, இவருடைய மனதில யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 4வது வசனம் பதிந்திருந்தது. விபச்சாரரே, விபச்சாரிகளே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதராய் இருக்க விரும்புகிறவர் தேவனுக்கு பகைஞனாய் இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறார். ஆகையினால இவர் என்ன பண்ணாருன்னு சொன்னா, சிறு வயதிலிருந்தே தனிமையை விரும்பினார். உலக மக்கள் பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது இவர் தனிமையாக வாழ்ந்து தனிமையான காரியங்களிலே இவர் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். அதன் பிறகு என்னன்னு சொன்னா, இவர் சுமார் ஒரு 3 ஆண்டுகள் தன்னுடைய 20வது வயதிலே 3 ஆண்டுகள் துறவிகளெல்லாம் போய் ஜெபிக்கிற, தியானம் பண்ணுகிற இடத்துல போய் அவர் என்ன பண்ணாருன்னு சொன்னா தியானம் பண்ணியிருப்பதாக நமக்கு தெரிகிறது. அந்த துறவிகள் ஜெபிக்கிற தியானம் பண்ணுகிற இடத்துல கூட இவர் மற்ற துறவிகளோட அவர் பேசியதாகவோ அவர்களோட உறவு வைத்ததாகவோ அவரை பற்றிய குறிப்பிலே சொல்லவில்லை. அவர் எப்போதும் தனிமையாகவே வாழ்ந்தாராம். அந்த துறவிகள் வாழ்ந்தாலும் அந்த குகைகளில போய் அவர் ஜெபிக்கிற நேரத்துல 3 வருடங்கள் அவர் தொடர்ந்து கர்த்தரை தேடி இருக்கிறார். வாலிப பிரயாயத்துல குகையிலே. அப்போ அந்த இடத்துல கூட அவர் யாரோடமும் வீண் காரியங்களை அவர் பேசினதில்லை. வீணாக அவர் சம்பந்தமில்லாத காரியங்களிலே அவர் ஈடுபட்டதாக அவருடைய குறிப்புகள் சொல்லவில்லை. இவர் அதிகமாக ஜெபித்து கர்த்தரை தேடினபடினாலே கர்த்தர் இவருக்கு நல்ல ஞானத்தை கொடுத்திருக்கிறார், நல்ல திறமையை கொடுத்திருக்கிறார். அப்போதைய காலகட்டத்துல அங்கிருந்த துறவிகளுக்கெல்லாம் தலைமையான துறவி திடீரென இறந்து போகிறார்.
அப்போ அந்த தலைமை துறவி இறந்து போன போது இந்த மற்ற துறவிகள் எல்லாம் சேர்ந்து இந்த பெனடிக் நல்ல திறமையாகவும் ஞானமுள்ளவராகவும் கர்த்தரை நல்லா தேடுகிற நல்ல ஒரு நம்மை காட்டிலும் நல்ல ஒரு சுபாவம் உடையவராய் இருக்கிறார் என்று சொல்லி அவர்களெல்லாம் இந்த பெனடிக்கை தலைமை துறவியாக தலைமை பொறுப்பு ஏற்க அவர்களெல்லாம் வேண்டுகிறார்கள். அந்த தலைமை துறவி இறந்த பிறகு அந்த இடத்துல பெனடிக்கை தலைமை துறவியாக பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் விருப்பப்படுகிறார்கள். அதை அவரிடம் சொல்லுகிறார்கள். ஆனால் அதை அவர் வெறுத்து விட்டார். எனக்கு தலைமை பொறுப்பு தேவையில்லை என்று சொல்லி. இதை கண்ட, இதைக்கு ஆசைப்பட்ட மற்ற துறவிகள் இந்த பெனடிக் மேலே கோபப்படுகிறார்கள். கோபப்பட்டு இந்த பெனடிக்கை என்ன பண்றாருன்னு சொன்னா, மறுநாள் அவர் சாப்பிடுகிற சாப்பாட்டில விஷத்தை கலந்து விட்டார்கள். அப்போ விஷத்தை கலந்த பிறகு அனைவரும் உட்கார்ந்து சாப்பிட்றாங்க. இவருக்கு ஒரு பழக்கம் இருக்குது, எப்ப சாப்பிட்டாலும் அந்த சாப்பிடுகிற அந்த உணவின் மீது சிலுவையை வரைந்து விட்டு அதன் பிறகுதான் சாப்பிடுவாராம். எப்பொழுது சாப்பிட்டாலும் அவர் சாப்பிடுகிற உணவின் மீது சிலுவையை வரைந்து விட்டு அதன் பிறகுதான் அவர் சாப்பிடுவார். இப்பொழுது இவரோட உணவிலே விஷம் வைத்திருக்குது, அது இவருக்கு தெரியாது. மற்ற துறவிகளோடு உட்கார்ந்து சாப்பிடுகிறார். அப்பொழுது அவர் சாப்பிடுகிறதுக்கு முன்பதாக அவருடைய உணவின் மீது சிலுவை வரைந்ததினாலே கர்த்தருடைய வல்லமை அங்கே வெளிப்படுகிறது. அவர் சிலுவை வரைந்த உடனே அந்த சாப்பாட்டிலிருந்த அந்த விஷம் உடனே அந்த இடத்துல ஒரு சிறிய வெடிப்பு வெடித்து அந்த உணவிலிருந்து அந்த விஷம் மேலே வந்ததாம். அப்படி என்று அவரை பற்றிய குறிப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. உடனே அவர் அதை பார்த்தார். அவர் கோபப்படவே இல்லையா. கோபப்படாமல் அவர்களை பார்த்து, எனக்காக ஏன் இப்படி செய்தீர்கள் என்று ஒரு வார்த்தை தான் கேட்டாராம். கேட்டுட்டு அதன் பிறகு அவர்களை அந்த இடத்துல விஷம் வைத்தவர்களை அவர் ஆசீர்வதித்தார் என்று அவரை பற்றிய குறிப்பில சொல்லப்பட்டிருக்கிறார். தன்னை கொல்ல நினைத்தவர்களை, தன்னுடைய உணவிலே விஷம் வைத்த மற்ற துறவிகளை அவர் ஆசீர்வதித்தார். அதுதான் இயேசு கிறிஸ்து கூட நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். மத்தேயு 5ஆம் அதிகாரத்துல 44வது வசனத்துல இந்த வசனத்தை அவர் பெனடிக் சரியாக அறிந்திருந்தார். அவருக்கு இந்த வசனம் அவருடைய மனதிலே பதிந்திருந்தது என்பதை நாம் அவருடைய குறிப்பிலே சொல்ல முடிகிறது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 44வது வசனத்திலே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். அங்கே அவர்களை ஆசீர்வதித்தார் என்று அவருடைய குறிப்பிலே சொல்லப்படுகிறது. அதன் பிறகு அங்கிருந்து அவர் வேறு இடத்திற்கு இடம்பெயர்ந்தார்.
அவருடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில வைத்திருக்கிறது என்ன அழைப்போ அதை தான் அவர் செய்ய ஆசைப்பட்டார். கர்த்தர் அவருக்கு என்ன வைத்திருக்கிறார் அதுதான் அவர் சொன்னார். உங்களை வைத்து உங்களுக்காக வேலை செய்வது என்னை பற்றிய தேவனுடைய திட்டம் இல்லை. எனக்கு அதிகாரமும் தலைமையும் இந்த பதவியும் எனக்கு தேவையில்லை என்று சொல்லி அவர்களிடத்தில் அவர் சொல்லிவிட்டு அவர் விடைபெற்றார் என்று அவரை பற்றி சொல்லியிருக்கிறது. வேதத்திலே கூட பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது கூட 2 தீமோத்தேயு 2வது அதிகாரத்துல 4வது வசனத்துல ஒரு வசனம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. 2 தீமோத்தேயு 2:4, தண்டில் சேவகம் பண்ணுகிற எவனும் தன்னை சேவகம் எழுதி கொண்டவனுக்கு ஏற்றவனாய் இருக்கும்படி பிழைப்புக்கடுத்த அலுவல்களில் சிக்கிக் கொள்ள மாட்டான். கர்த்தர் நம்மை எந்த அழைப்புக்கு எந்த வேலைக்காக அழைத்திருக்கிறாரோ அதை சரியாக உணர்ந்து இந்த பெனடிக்கை போல நாம் பதவிகள் வந்தாலும் வசதி வாய்ப்புகள் வந்தாலும் பொறுப்புகள் வந்தாலும் அவைகளெல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் தேவனுடைய சித்தம் என்னவோ அதை அறிந்து நாம் செயல்படுவது நமக்கு நல்லது. அதன் பிறகு அவர் அங்கிருந்து வெளியேறுகிறார். வெளியேறின உடனே அவருடைய திட்டம், தேவன் அவர் மேல் வைத்திருந்த அவருடைய அழைப்பு என்னவென்று சொன்னால், அங்கங்கே குகைகளிலே சிதறியிருக்கிற துறவிகளையும் வேறு வேறு ஊர்களிலே அவர்கள் தங்கு இடம் இல்லாமல் சரியான வசதி வாய்ப்புகள் இல்லாமல் சிதறி கிடக்கிற துறவிகளை ஒன்று சேர்க்கணும். ஒன்று சேர்த்து ஓரிடத்திலே அவர்களை கூட்டி அவர்கள் அங்கே தியானம் பண்ணுகிறதற்கு, அங்கே வாழ்கிறதற்கு அவர்களுக்கு வசதி வாய்ப்புகளை செய்து தர வேண்டும் என்பது தேவன் இவருக்கு கொடுத்த அழைப்பு. ஆகினாலே இவர் அங்கிருந்து வெளியே வந்து 12 துறவி மடத்தை அவர் ஏற்படுத்தினார், கட்டினார் என்று அவரை பற்றிய தகவல் சொல்லப்படுகிறது. அங்கே அவர் தலைவராக இல்லை. 12 துறவி மடங்களை கட்டி 12 இடத்திலும் வெவ்வேறான 12 தலைவர்களை ஏற்படுத்தினார். இவர் தலைவர் பொறுப்பை ஏற்கவே இல்லை. அதன் பிறகு இவர்கள் துறவிகள் வெறும் ஜெபிப்பதில் மட்டும்தான் தியானம் கொடுத்தார்கள், கவனம் கொடுத்தார்கள். ஆனால் இந்த பெனடிக் இவர்களை கொண்டு வந்து 12 மடங்களை தயார் செய்து 12 தலைவர்களை ஏற்படுத்தி இவர்களுக்கு என்ன செய்தார் என்று சொன்னால், ஒற்றுமையோட வாழவும் சகோதரத்துவத்தோடு வாழவும், இவர்களுக்குள்ளே தனித்தனியாய் பிரிந்திருக்கிறவர்கள் ஒரே குடும்பத்தை போல வாழவும் இவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அப்பொழுது இருக்கிற துறவிகள் யாரோடும் சேராமல் தனியாக தான் இருப்பார்கள். ஆனால் இவருடைய விருப்பம் என்று சொன்னால் மற்ற எல்லா துறவிகளையும் ஒன்று சேர்ந்து ஒரே குடும்பமாக ஒரே இடத்துல இருந்து அவர்கள் தியானம் பண்ண கடவுளை அவர்கள் கடவுளிடத்துல ஜெபிக்க ஆசைப்பட்டார். அதை அவர் 12 துறவி மடங்களை கட்டினார் என்று அவரை பற்றிய குறிப்பு சொல்லுகிறது.
அதன் பிறகு அவர்கள் ஜெபிக்கணும், அதோட உழைக்கணும், அதோட படிக்கணும், அதோட குடும்பங்களையும் ஏற்படுத்த வேண்டும் என்று இவருடைய விருப்பம் இருந்தது. ஜெபிக்கலாம், உழைக்கணும் கர்த்தருக்காக, அதோட படிப்பு பற்றிய காரியம். இவர் வாழ்ந்த காலத்துல புத்தகங்கள் கிடையாது, அச்சடிப்பு கிடையாது. ஆனால் இவர் அவர்கள் தேவனை பற்றி உலக காரியங்களை பற்றி படிக்க அவர்களுக்கு வசதி வாய்ப்புகளை செய்து கொடுத்தார் என்று இவரை பற்றி சொல்லப்படுகிறது. இவர் துறவி மடத்திலே இருந்தாலும் அந்த துறவி மடத்தை சுற்றி இருக்கிற கிராமங்கள் இருக்கிறது இல்லையா, அந்த கிராமங்களில இருக்கிற ஏழை எளிய மக்களை போய் சந்தித்து அவர்களுக்காக, வியாதி உள்ளவர்களுக்காக ஜெபிக்கவும், கஷ்டத்துல இருக்கிற வறுமையில இருக்கிற மக்களுக்கு உணவுகளை வழங்குவதிலும் இவர் மிகவும் அக்கறையுள்ளவராக இருந்தார் என்று இவரை பற்றிய குறிப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. இவர் இருந்தது மடத்துல. ஆனால் இவருடைய நோக்கம், இவருடைய ஒரு ஆசை இருந்தது, அருகில இருக்கிற கிராமங்களுக்கெல்லாம் போய் வியாதிக்காரர்களை தேடி தேடி ஜபிக்கிறதும், பசியில இருக்கிற மக்களுக்கு உணவு கொடுப்பதும், அவர்களுக்கு தேவனுடைய அன்பை அறிவிப்பதும் இவருடைய முக்கிய நோக்கமாக இருந்தது. இதற்காக இவருக்கு ஏற்படுத்தப்பட்ட இவருடைய இந்த தாக்கத்தை ஏற்படுத்திய வசனம்தான் மார்க் 12ஆம் அதிகாரம் 30-31வது வசனத்தை இவருடைய மனதில அவர் வைத்து இந்த வசனத்தின்படி இந்த ஊழியத்தை செய்திருக்கிறார். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, கற்பனைகளெல்லாம் பிரதான கற்பனை எதுவென்றால், இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவைகளிலும் பெரிதான கற்பனை வேறொன்றும் இல்லை என்றார். இந்த 30வது வசனமும் 31வது வசனமும் இந்த பெனடிக்குடைய மனதிலே அதிகமாக பதிந்திருந்தபடினாலே இவர் எல்லாவற்றையும் வெறுத்து துறவிகள் மத்தியிலே துறவியாக மாறி போனாலும் ஏழை எளிய மக்களை அவர் மறக்கவில்லை. பசியில இருந்தவர்களுக்கு உணவை கொடுத்தார், வியாதியில இருந்தவர்களுக்கு ஜெபித்தார். அவர்கள் மத்தியில போய் கால்நடையாக நடந்து தேவனுடைய நாமத்தை கிராமங்களிலே மகிமைப்படுத்தினார் என்று இவரை பற்றிய குறிப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த பெனடிக்கை போல நம்ம சிறு வயதாக இருந்தாலும் மூத்த வயதினராக இருந்தாலும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நேரத்திலே நாம் தேவனுக்காக செய்ய வேண்டியதை நம்முடைய அழைப்பிலிருந்து நின்று எதிர்ப்புகள் வந்தாலும், பொறாமைகள் வந்தாலும், செய்ய முடியாத சூழ்நிலைகள் இருந்தாலும் தேவனுக்காக அவருடைய நற்செய்திகளை நாம் கொண்டு போய் நாம் மற்றவர்களிடத்தில் சேர்ப்பதிலே தீவிரமுள்ளவர்களாக இருப்போம். தாவீதுடைய மகன் அப்சலோம் இறந்து போனதை அந்த இரண்டு வீரர்கள் கொண்டு வந்து சேர்ப்பதிலே அவர்கள் எப்படி துரிதமாக இருந்தார்களோ அப்படியே தேவனுடைய நாமத்தை நாம் மற்றவர்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்பதிலே நாம் தீவிரமுள்ளவர்களாக இருப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாம். எங்களை கிருபையாய் நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த பெனடிக்குடைய வாழ்க்கையிலே நாங்கள் கற்றுக்கொண்ட காரியங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வசதி வாய்ப்புகள் இல்லாத காலத்திலே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்கு கால்நடையாய் நடந்து ஆண்டவரை அநேக கிராமங்களிலே ஏழை எளிய மக்களை சந்தித்து, கர்த்தாவே வியாதி உள்ளவர்களை சந்தித்து ஜெபித்து உணவு கொடுத்து ஆண்டவரே நீர் கொடுத்த அழைப்பை ஆண்டவரே பத்திரமாய் காத்து கொண்டது போல நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் எங்களை அழைத்த அழைப்பை நாங்கள் காத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆண்டவரே எங்களை பயன்படுத்துங்க, எங்களுக்கு ஞானத்தை தாங்க, கிருபைகளை தாங்க, உம்முடைய ஆவியானவர் எங்களை பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.